Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம ரவையில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறோம் இல்லையா, அதே கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு ரவை நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு ரவை வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நமக்கு சூடு எல்லாமே ஓரளவுக்கு போயிருச்சு. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நான் வந்து வேக வச்சு நான் அந்த மாதிரி உதிரியாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்குறோம், நம்ம அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா கையால் கலந்து விட்டுடலாம். நம்ம மல்லி இலை இருந்தால் கூட நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். என்கிட்ட மல்லி இலை இல்லை, அதனால் நான் சேர்க்கல. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு இந்த ரவை, உருளைக்கிழங்கு, அப்புறம் வரமிளகாத்தூள் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
நமக்கு ஆயில் ஒரு பக்கம் சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு ரவை நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, நம்ம அதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது போல் ரவுண்ட் ஷேப்பில் கையில் நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு இந்த பாருங்கள், இந்த ஷேப்புக்கு நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்கிற எல்லாத்துலேயுமே நம்ம இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இருக்கிற எல்லாத்துலேயுமே நம்ம வந்து நல்ல ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம உருட்டி எடுத்துட்டோம். அடுத்ததாக நம்ம உருட்டி எடுத்த அந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம ஆயிலில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நமக்கு ஆயிலுமே சூடாக தான் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இது போல் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். நம்ம லைட்டாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு வெந்து நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு நல்ல கலர் மாறி நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஆயிலை இருத்துட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம். அடுத்ததாக மீதி இருக்கிற உருண்டைகளையும் நம்ம வந்து ஆயிலில் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். ஆயிலில் நம்ம நல்லா ஒரு வாட்டி லைட்டாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு கலர் மாதிரி வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா கலர் மாதிரி நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பபுள்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அடங்கிருச்சு. நம்ம ஆயிலை இருத்துட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பாத்திரத்தில் இதையுமே நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க. மீதி இருக்கிற உருண்டைகளையும் நம்ம இது போல் ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், உருண்டைகள் எல்லாமே சேர்த்துட்டோம். நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஆயிலில் இருத்துட்டு நம்ம வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பொருட்களும் நமக்கு தேவைப்படாது. நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக வந்து கொடுக்கலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். எப்போவுமே நான் சொல்கிறது தான், நீங்கள் வந்து அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.